வணக்கம் நண்பா, இது உங்கள் dear lottery guessing seven point five channel. உங்களுக்கு Kerala lottery guessing வேணும்னா Kerala lottery guessing seven point five channel யூடியூப்பில் சர்ச் பண்ணிங்கன்னா என்னோடய சேனல் வரும் நண்பா. அப்படி இல்லைனா டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுக்குறேன். உங்களுக்கு Kerala lottery guessing வேணும்னா Kerala lottery guessing சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கணும்பா. டெய்லி வீடியோ அப்லோட் பண்ணிகிட்ருக்கேன்.
நீ பாருங்கள், இருபத்தி ரெண்டு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கான டியர் லாட்ரிக்கான கெஸிங் தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி இருபத்தி ஒன்று ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கான டியர் லாட்ரிக்கான கெஸிங் கொடுத்துருந்தேன். அதுக்கான ரிசல்ட்டை பார்த்துட்டு நம்ம நாளைக்கு கெஸிங்கை பார்க்கலாம். என்னோட சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கணும்பா. அப்போ தான் நான் டெய்லி அப்லோட் பண்ணுற வீடியோ உங்களுக்கு வந்து சேரும். உங்களுக்கு டியருக்கும் சரி கேஎலுக்கும் சரி single number double digit three digit lottery எதுவும் போடுற மாதிரி இருந்தால், லாட்ரி எதுவும் புக் பண்ணுற மாதிரி இருந்தால் என்னோட சேனல் மூலியமாக ஒரு ஆன்லைன் ஆப் தான் ரெக்கமெண்ட் பண்ணுறேன். வேணுன்றவங்க டெலிகிராம் சேனல் லிங்க் வந்து கமெண்ட் பாக்ஸில் இல்லை நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். வேணுன்றவங்க டெலிகிராம் சேனலில் வந்து ஜாயின் பண்ணிக்கிறேங்க. டெலிகிராம் சேனலில் வந்து ஜாயின் பண்ணிங்க அப்படின்னா உங்களுக்கு அந்த ஆப் டவுன்லோட் பண்ணுறது பண்ணுறதுக்கான லிங்க் கொடுத்துருக்கேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த ஆப் எப்படி யூஸ் பண்ணணும் அப்படின்றதுக்கான வீடியோ ஒன்று அப்லோட் பண்ணியிருக்கேன். அந்த வீடியோ டவுன்லோட் பண்ணி பாருங்கள், அப்போ தான் புரியும், நம்பிக்கை வரும். நம்ம சேனல் மூலியமாக நிறைய பேர் ரெக்கமெண்ட் பண்ணி யூஸ் பண்ணிகிட்ருக்காங்க, நல்லா தான் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. டிஆர் கேஎல் மட்டும் இல்லைன்பா நிறைய கேம்ஸ் இருக்குது. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா உங்களுக்கு ரேட் எல்லாமே கம்மியாக தான் இருக்குது. டிஆர் கேஎலுக்கு single number double G three G எல்லாமே ரேட்டெல்லாம் கம்மியாக தான் இருக்குது. அதே மாதிரி பார்த்திங்கன்னா டிஆர் கேஎல் நீங்கள் விளையாடும் போது பார்த்திங்கன்னா weekly once two days times கூட அவங்க வந்து லாட்ரி வந்து ஃப்ரீயாக கொடுக்குறாங்க நண்பா. அதுலேயும் பார்த்தீங்கன்னா நூறு ஐநூறு ரெண்டாயிரரூபா வரைக்கும் வின் பண்ணுறதுக்கான வாய்ப்பு இருக்குன்பா. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா வித்ட்ரா கண்டிப்பாக ஆகுதுன்பா. வித்ட்ரா வந்து ஆகிட்டு இருக்குது, எந்த ஒரு பிரச்சனையும் கிடையாது. சரி வாங்க, இருபத்தி ஒன்று ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கான ஒரு மணிக்கான ரிசல்ட் பார்த்திங்கன்னா ஒம்பது ஒன்று எட்டு. இந்த ஒம்பது ஒன்று எட்டுக்கு பார்த்திங்கன்னா ஒம்போதும் எட்டும் கிடச்சிருக்கு. ஆனால் பார்த்திங்கன்னா ஃபுல்லாக போர்டு மாதிரி வந்திருக்கு. அதனால் பார்த்திங்கன்னா மிஸ் ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்மளுக்கு இங்கே வந்து ஒரே ஒரு செட்டு, ஒரே ஒரு பாக்ஸ் மட்டும் நம்மளுக்கு கனெக்ட் ஆகிருக்குன்பா. இதில் வந்து நம்மளுக்கு ஒன்றா நம்பர் மட்டும் கிடைக்கல. கிடச்சிருந்தா இதில் ஒரு ஃபுல் பாக்ஸ் வின்னிங் எடுத்துக்கலாம். இது வந்து ஏசி வந்து பாஸ் ஆகிருக்குன்பா, நல்ல ஒரு வெற்றி கிடச்சிருக்கு. மற்றபடி பார்த்திங்கன்னா ஆல் போர்டு நம்மளுக்கு ஃபெயில் ஆயிடுச்சு. நம்ம ரெண்டு நாள் தொடர்ந்து நல்ல ஒரு வெற்றி கிடச்சிது. இன்றைக்கி பார்த்திங்கன்னா எல்லாமே பார்த்திங்கன்னா ஆல் போர்டு மெயினாக ஃபெயில் ஆயிடுச்சுன்பா. மெயினாக வந்து நான் ஆல் போர்டை தான் டார்கெட் பண்ண சொல்கிறதே. இன்றைக்கி பார்த்திங்கன்னா நம்ம எல்லா கேஸையுமே ஆல் போர்டு மெயினாக ஃபெயில் ஆயிருக்கு. எட்டு மணிக்கு கேஸிங் வந்து நான் டவுட்டாக தான் சொல்லியிருந்தேன். ஏன்னா எட்டு மணி வந்து நம்ம அவ்வளோ ஸ்ட்ராங்காக சொல்லலை. ஒரு மணியும் வந்து ஆறு மணியும் சொல்லியிருந்தோம். ஆனால் ஆறு மணிக்கு பார்த்திங்கன்னா ட்ரிபிள் எயிட் வந்திருக்கு. இந்த ட்ரிபிள் எயிட்டில் நான் ஏ போர்டில் வந்து எட்டாம் நம்பர் ஸ்ட்ராங்காக சொல்லியிருந்தேன். ஏ போர்டில் வந்து எட்டாம் நம்பர் ஸ்ட்ராங்காக சொல்லியிருந்தேன். ஆல் போர்டு வந்து அஞ்சு நாள்லேருந்து ஒரு நம்பர் வரும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தேன். ஆனால் அஞ்சு நாள்லேருந்து நம்மளுக்கு ஒரு நம்பர் வரல. ட்ரிபிள்ஸ்லேயே வராமல் இருந்திருந்தால் நம்மளுக்கு ஒரு நம்பர் உள்ளே வந்திருக்கும். அஞ்சு நாள்லேருந்து ஏதாச்சும் ஒரு நம்பர் வந்திருக்கும். எட்டாம் நம்பர் பார்த்திங்கன்னா கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இருந்தது. அதை நான் ஏ போர்டில் எட்டாம் நம்பர் தான் சொல்லியிருந்தேன். அதனால தான் நான் வந்து எட்டாம் நம்பர் வந்து இங்கே பாக்ஸ்லேயும் பாருங்கள், ஸ்ட்ராங்காக கொடுத்த பாக்ஸில் எட்டாம் நம்பர் ஏ போர்டில் தான் வச்சு கொடுத்துருக்கேன். எட்டாம் நம்பர் ஸ்ட்ராங்காக தான் இருந்தது. அதே மாதிரி பார்த்திங்கன்னா எட்டாம் நம்பர் பாஸ் ஆகிருக்கு. ஏ போர்டில் எட்டாம் நம்பர் வச்சுருந்திங்கன்னா நல்ல ஒரு வெற்றி எடுத்துருக்கலாம். அது பார்த்திங்கன்னா மூணு போர்ட்லேயுமே வந்திருக்கு நம்மளுக்கு.
ஒன்று எட்டு கூட நான் வந்து சொல்லியிருந்தேன். அதாவது ஒன்று எட்டு அஞ்சு நாலு இந்த நாலு நம்பருமே ஆல் போர்டில் எதை வேணாலும் ட்ரை பண்ணிக்கங்க அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தேன். ஏன்னா அந்த நாலு நம்பரும் கொஞ்சம் ஸ்ட்ராங்கு தான். இதில் பார்த்தீங்கன்னா எட்டாம் நம்பர் ஸ்ட்ராங்காக சொல்லியிருந்தேன். இதில் பார்த்தீங்கன்னா நாலாம் நம்பர் ஸ்ட்ராங்காக சொல்லியிருந்தேன். நாலாம் நம்பர் மிஸ் ஆயிடுச்சு. எட்டாம் நம்பர் மட்டும் நம்மளுக்கு ஏ போர்டு சூப்பராக பாஸ் ஆகிருக்குன்பா. ஏ போர்டு கெஸ்ஸிங் வந்து நம்மளுக்கு இன்றைக்கி நல்ல ஒரு வெற்றி கிடச்சிருக்கு. ஆல் போர்டு தான் நம்மளுக்கு ஃபெயில் ஆயிடுச்சு. நம்மளுக்கு எட்டு மணிக்கு பார்த்தீங்கன்னா அஞ்சு ஏழு ஆறு ரிசல்ட்டுக்கு பார்த்தீங்கன்னா ஆறாம் நம்பர் கிடச்சிருக்கு. அதுவும் பார்த்தீங்கன்னா போர்டு மாதிரி வந்திருக்கு. எட்டு மணிக்கும் இதுவும் செட் ஆகலன்பா. நாளைக்கு அதனால் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக ட்ரிக்ஸை மாற்றி எட்டு மணிக்கு வந்து நம்ம வேறு புது ட்ரிக்ஸில் தான் எடுத்திருக்கு. நாளைக்கு நல்ல ஒரு வெற்றி கிடைக்கும் அப்படின்னு நம்புகிறேன். பார்க்கலான்பா. நம்மளுக்கு கேஎல் ம வந்து இப்போது கொஞ்சம் ஃபெயில் ஆகிட்டு இருக்கிறதுனால அதுக்கு தான் நிறையா ட்ரிக்ஸை எடுத்துகிட்டு இருக்கேன். இதுக்கும் எடுத்தேன், எட்டு மணிக்கே எடுத்தேன். எட்டு மணிக்கு எடுத்து நம்ம நம்மளுக்கு நேற்றே தெரியும்ல எட்டு மணிக்கு வந்து நம்மளுக்கு ஃபெயில் ஆகுதுன்றதுனால எட்டு மணிக்கு வந்து ட்ரிக்ஸ் எடுத்திருக்கேன். ஒரு மணிக்கு மட்டும் பழைய ட்ரிக்லேருந்து கொடுத்துருக்கேன். நாளைக்கு நல்ல ஒரு திரும்பவும் பழைய ட்ரிக்லேருந்து வெற்றி கிடைக்கும்னு நம்புகிறேன். பார்க்கலான்பா எப்படி வருதுன்னு தெரில. ஆறு மணிக்கு நம்மளுக்கு நல்ல ஒரு வெற்றி கிடச்சிட்டு இருக்குது. அதை தொடர்ந்து நம்மளுக்கு வெற்றி கிடைக்குன்றது நம்பிக்கை இருக்குது. பார்ப்போம் நண்பா. சரி வாங்க, இருபத்தி ரெண்டு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கான டியர் லாட்ரிக்கான கெஸிங் நம்பர் பாருங்கள். ஒரு மணிக்கான கெஸிங் ஏ போர்டை பொறுத்த வரைக்கும் ஆறு ஒன்று, பி போர்டை பொறுத்த வரைக்கும் மூணு நாலு, சி போர்டை பொறுத்த வரைக்கும் அஞ்சு ரெண்டு. நல்ல ஒரு ஸ்ட்ராங்காக தான் இருக்குது. அடுத்து பார்த்தீங்கன்னா ஏபிபிசி ஏசிக்கான கெஸிங் நம்பர் கொடுக்குறேன் பாருங்கள். அதில் பாருங்கள் ஆறு மூணு ஆறு நாலு ஆறு அஞ்சு ஆறு ரெண்டு மூணு அஞ்சு மூணு ரெண்டு நாலு அஞ்சு நாலு ரெண்டு ஒன்று மூணு. எனக்கு இந்த ரெண்டு செட்டில் ஸ்ட்ராங்காக தோன்ற நம்பர் பார்த்தீங்கன்னா மூணு அஞ்சு அஞ்சு மூணுன்னு வரலாம். ஒரு நண்பர் வந்து நம்மளுக்கு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணியிருந்தார், ஏபிபிசிஎஸ்சியை கம்மி பண்ணி கொடுங்க அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தார். நான் இதுலேருந்து கம்மி பண்ணி தான் கொடுக்குறேன்பா. நான் எனக்கு ஸ்ட்ராங்காக இருக்க நம்பரை இங்கே வந்து நான் கம்மி பண்ணி தான் கொடுக்குறேன். ஒரு நம்பர் கொடுக்குறேன், இல்லைனா நம்ம வந்து ரெண்டு நம்பர் கொடுக்குறோம். முன்னாடி மூணு நம்பர் கொடுத்துட்டு இருந்தேன். இப்போ வந்து சில டைமில் நான் ஒன்று தான் கொடுக்குறேன், இல்லைனா ரெண்டு கொடுக்குறேன், அவ்வளோதான் கொடுக்குறேன். இதோட கம்மி பண்ணி கேட்டிங்கன்னா நான் எப்படி கொடுக்குறேன்னு எனக்கு தெரியல. இது வந்து ஒரு ஒரே ஒரு செட்டு தான். இது வந்து போர்டு மாதிரி வரலான்றதுனால தான் நான் இந்த பக்கெட் மாற்றி கொடுத்துருக்கேன். ஓகேங்களா, நல்லா பார்த்துக்குங்க. ஏன்னா நம்மளுக்கு கிடைக்கிற ஒரு ரெண்டு நம்பர் ஸ்ட்ராங்காக கிடைக்கிற நம்பரை வந்து நம்ம வந்து மிஸ் பண்ணிடக்கூடாது அப்படின்றதுனால தான் இதை நம்ம இப்போ இந்த ரெண்டு நம்பரை சேர்த்து நம்ம இந்த பக்கெட்டும் சேர்த்து வச்சோம் அப்படின்னம்னா நம்மளுக்கு வெற்றி கிடைக்க வாய்ப்பு இருக்குன்பா. அதனால தான் நம்ம இப்படி கொடுக்குறது. உங்களுக்குமே ஸ்ட்ராங்காக தெரிஞ்சாலும் அதை ஒரு இப்போ உங்களுக்கு இதை வந்து ஏபிலேயோ இல்லை ஏசிலேயோ எதுலேயோ ஒன்றில் ஸ்ட்ராங்காக கிடச்சா அதில் வந்து ஜாஸ்தியாக இப்போ அஞ்சு சீட்டு கட்டுறீங்க அப்படின்னா அதில் அஞ்சு சீட்டை கட்டிடுங்க. இப்படி வருது அஞ்சு மூணு அப்படி வருதுன்னு தெரிஞ்சால் அதை வந்து ஒரு ஒரு சீட்டு சப்போர்ட்டுக்கு கட்டி வைங்க. ஏன்னா தெ தெரிஞ்சது நம்மளுக்கு மிஸ் ஆகிடக்கூடாது அப்படின்றதுனால தான் நான் வந்து அப்படி சொல்கிறேன். ஓகேங்களா, நான் இதை விட கம்மி பண்ணி கொடுக்குறேன்னா இதை கொடுக்காம விட்டுட்டு இதை மட்டும்தான் கொடுக்கணும், வேறு வழி இல்லை. நீங்கள் சொல்கிறது அப்படி தான் கேட்குறீங்க. நான் வந்து எனக்கு ஸ்ட்ராங்காக இருக்கிற நம்பர் தான் நான் இங்கே பிரித்து கொடுக்குறேன். ஓகேங்களா, இதில் உங்களுக்கு ஐடியா ஏதாச்சும் ஸ்ட்ராங்காக இருந்ததுன்னா ட்ரை பண்ணி பாருங்கள். கம்மி பண்ணிக்கோங்க, நீங்களே கம்மி பண்ணிக்கோங்க. உங்களுக்கு இப்போ ஏதாச்சும் ஸ்ட்ராங்காக தெரிகிற நம்பரை கம்மி பண்ணிக்கோங்க, ஓகேங்களா? நம்மளுக்கு ஆறு மணிக்கு வந்து நான் ஸ்ட்ராங்காக இருக்கிற நம்பர்ஸை நான் சொல்லிடுறேன். நான் ஏபியில் வந்து ஸ்ட்ராங்காக இருக்க கெஸிங்கை வந்து சொல்லிடுறேன். அது மாதிரி ஸ்ட்ராங்காக இருந்தது அப்படின்னா நான் வந்து கம்மி பண்ணி சொல்லிடுவேன். நல்லா வீடியோ பாருங்கள். சொல்கிறத கேட்டிங்கனாவே வின் பண்ணுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஆறு மணிக்கு நான் சொல்லி தான் கொடுக்குறேன். ஏ போர்டு கெஸிங்லாம் வின் பண்ணுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அடுத்து பார்த்தீங்கன்னா பாக்ஸ் நம்பர் கெஸிங் நம்பர் கொடுக்குறேன் பாருங்கள். அதில் பாருங்கள் ஆறு மூணு அஞ்சு ஆறு மூணு ரெண்டு ஆறு நாலு அஞ்சு ஆறு நாலு ரெண்டு ஒன்று மூணு அஞ்சு ஒன்று நாலு ரெண்டு. எனக்கு இந்த பாக்ஸில் ஸ்ட்ராங்காக தோன்ற பாக்ஸ் பார்த்தீங்கன்னா ஆறு மூணு அஞ்சு ஆறு நாலு ரெண்டு. அடுத்து பார்த்தீங்கன்னா ஆல் போர்டு கேசிங் நம்பர் கொடுக்குறேன் பாருங்கள். ஆல் போர்டை பொறுத்த வரைக்கும் அஞ்சு ஒன்று நல்லா ஸ்ட்ராங்காக தான் கிடச்சிருக்கு. அஞ்சு ஒன்றுலேருந்து ஒரு நம்பர் வரதுக்கான வாய்ப்பு இருக்குன்பா. உங்கள் கேசிங்கில் இருந்தாலும் ட்ரை பண்ணி பாருங்கள். நம்மளுக்கு ஒரு மணியை பொறுத்த வரைக்கும் நம்ம பழைய ட்ரிக்லேருந்து எடுத்திருக்கோம். இருந்தாலும் நல்ல ஒரு வெற்றி கிடைக்கும் அப்படின்னு நம்புகிறேன். பார்க்கலாம் நண்பா. நம்மளுக்கு Kerala வுக்கு கொஞ்சம் பார்த்திங்கன்னா நம்ம ஒரு மூணு நாளாக வீடியோ அப்லோட் பண்ணாததுக்கப்புறம் அப்லோட் பண்ணிகிட்ருக்கோம். நம்மளுக்கு இன்னும் பார்த்தீங்கன்னா ஆல் போர்ட் ட்ரிக்ஸு கூட நம்மளுக்கு வெற்றி கொடுக்க மாட்டேங்குது. அதனால் அதுக்கு நான் கொஞ்சம் ட்ரை பண்ணிட்டே தான் இருக்கேன். ட்ரிக்ஸ் எல்லாம் எடுத்துகிட்ருக்கேன், மாற்றி மாற்றி எடுத்துகிட்ருக்கேன். அதனால் பார்த்திங்கன்னா அந்த ஒரு Kerala கொஞ்சம் சரி பண்ணிட்டு அதுக்கப்புறம் டிஆர் பார்த்துட்டு வர்றேன். எட்டு மணிக்கு நம்மளுக்கு ஃபெயிலாக இருந்தது, அதனால் எட்டு மணிக்கு எடுத்திருக்கேன். நாளைக்கு எட்டு மணிக்கு கொஞ்சம் பாஸ் ஆயிடுச்சுன்னா பரவாயில்ல, நம்ம வந்து புது ட்ரிக்கு தான் எடுத்திருக்கோம். நாளைக்கு Kerala பாஸ் ஆயிடுச்சு அப்படின்னா நம்மளுக்கு ஒரு மணிக்கும் கொஞ்சம் நம்மளுக்கு நல்ல ஒரு வெற்றி கிடைக்க பார்க்குறேன்பா. அடுத்து ஆறு மணிக்கான கெஸிங் நம்பர் பாருங்கள். ஏ போர்டை பொறுத்த வரைக்கும் ஜீரோ ஆறு, பி போர்டை பொறுத்த வரைக்கும் மூணு ஒன்று, சி போர்டை பொறுத்த வரைக்கும் நாலு எட்டு. அடுத்து பார்த்தீங்கன்னா ஏபிபிசி ஏசிக்கான கெஸிங் நம்பர் கொடுக்குறேன் பாருங்கள். அதில் பாருங்கள் ஆறு மூணு ஆறு ஒன்று ஆறு நாலு ஆறு எட்டு மூணு நாலு மூணு எட்டு ஒன்று நாலு ஒன்று எட்டு ஜீரோ மூணு. அடுத்து பார்த்தீங்கன்னா எனக்கு இந்த ஏபிபிசி ஏசியில் ஸ்ட்ராங்காக தோன்ற நம்பர் பார்த்தீங்கன்னா ஆறு மூணு மூணு ஆறுன்னு வரலாம், ஆறு ஒன்று ஒன்று ஆறுன்னு வரலாம். அடுத்து பார்த்தீங்கன்னா பாக்ஸ் நம்பர் கெஸிங் நம்பர் கொடுக்குறேன் பாருங்கள். பாக்ஸை பொறுத்த வரைக்கும் ஜீரோ மூணு நாலு ஜீரோ மூணு எட்டு ஆறு மூணு நாலு ஆறு மூணு எட்டு ஆறு ஒன்று நாலு ஆறு ஒன்று எட்டு. எனக்கு இந்த பாக்ஸில் ஸ்ட்ராங்காக தோன்ற பாக்ஸ் பார்த்தீங்கன்னா ஆறு மூணு எட்டு ஆறு ஒன்று நாலு நல்ல ஒரு ஸ்ட்ராங்காக தான் இருக்குது, வரதுக்கான வாய்ப்பு இருக்குன்பா. அடுத்து பார்த்தீங்கன்னா ஆல் போர்டு கெஸிங் நம்பர் கொடுக்குறேன் பாருங்கள். ஆல் போர்டை பொறுத்த வரைக்கும் மூணு ஆறு மூணு ஆறுலேருந்து ஒரு நம்பர் வரதுக்கான வாய்ப்பு இருக்குன்பா. கண்டிப்பாக நாளைக்கு மூணு ஆறுலேருந்து ஒரு நம்பர் கண்டிப்பாக வரணும். அப்படி தான் வந்து ட்ரிக்கில் கிடச்சிருக்கு. ஸ்ட்ராங்கான ட்ரிக்கில் தான் கிடச்சிருக்கு. நம்மளுக்கு ஆறு மணியை பொறுத்தவரையும் நம்ம வந்து ஸ்ட்ராங்காக தான் சொல்லிகிட்ருக்கோம். ஏன்னா வந்து அந்த மாதிரி நம்மளுக்கு ட்ரிக்ஸ் வந்து ஃபாலோ ஆகிட்டு இருக்குது, ஃபாலோவாக நம்ம கொடுத்துட்ருக்கிறதுனால நம்ம ஆறு மணிக்கு மட்டும் நல்ல ஒரு ஸ்ட்ராங்காக சொல்கிறோம் நண்பா. அதே மாதிரி பார்த்திங்கன்னா ஏ போர்டை பொறுத்த வரைக்கும் ஆறாம் நம்பர் ஏ போர்டில் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குன்பா. ஸ்ட்ராங்காக வந்து ஏ போர்டில் ஆறாம் நம்பர் இருக்குது. அதே மாதிரி பார்த்திங்கன்னா பி போர்டில் மூணாம் நம்பர் ஸ்ட்ராங்காக இருக்குது. சப்போர்ட்டுக்கு மூ ஒன்றாம் நம்பர் வச்சுக்கோங்க. அதே மாதிரி ஏ போர்டில் ஜீரோ சப்போர்ட்டுக்கு வச்சுக்கோங்க, ஓகேங்களா? ஏ போர்டில் ஸ்ட்ராங்காக இருக்க நம்பர் ஆறாம் நம்பர், பி போர்டில் மூணாம் நம்பர் ஸ்ட்ராங்காக இருக்குது. இருந்தாலும் இந்த மூணாம் நம்பர் பார்த்திங்கன்னா போர்டு மாதிரி கூட வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குன்பா. ஏன்னா பி போர்டு கேசிங்க வந்து சில டைமில் நம்மளுக்கு போர்டு மாதிரி கூட பாஸ் ஆகுது. அதனால பார்த்திங்கன்னா பி போர்டு கெஸ்ஸிங் தான் இது. பி போர்டில் மட்டும்தான் நம்மளுக்கு கை கொடுத்துட்டு இருந்தது. நம்ம ஃபாலோவர்ஸ்க்கு தெரியும். பி போர்டில் வந்து நம்ம ஸ்ட்ராங்காக சொன்ன நம்பர்ஸும் பாஸ் ஆகிட்டு இருந்தது. அது அந்த கெஸ்ஸிங்கில் உள்ளது தான் இது. இருந்தாலும் இந்த மூணாம் நம்பரை சப்போர்ட்டுக்கு நீங்கள் வச்சுக்கோங்க, ஓகேங்களா? மூணாம் நம்பர் வந்து பி போர்ட்லேயும் சி போர்ட்லேயும் கூட கணக்கு வச்சுக்கோங்க. இந்த மூணாம் நம்பரை பி போர்ட்லேயும் சி போர்ட்லேயும் கணக்கில் வச்சுக்கோங்க. ஏ போர்ட்லேயும் கூட சப்போர்ட்டுக்கு வச்சுக்கோங்க நண்பா. மூணாம் நம்பர் எதில் வேணாலும் வரலாம். அதான் மீதி இருக்கிறது பார்த்தீங்கன்னா ஆறு நாலு எட்டு நாலு எட்டுலேருந்து ஒரு நம்பர் கூட வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குன்பா. நல்ல ஒரு ஸ்ட்ராங்காக தான் கிடச்சிருக்கு. இந்த ஆறாம் நம்பர் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக கிடச்சிருக்கிறதுனால நம்மளுக்கு ஆறு மூணு வந்து வரலாம், இல்லைனா ஆறு ஒன்று வந்து வரலாம் அப்படின்ற மாதிரி நான் கொடுத்துருக்கேன். இந்த ரெண்டு செட்டும் வந்து ஸ்ட்ராங்கு தான், வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குன்பா. ரெண்டில் ஒரு செட்டாச்சும் நம்மளுக்கு வரும் அப்படின்ற மாதிரி தோணுது. அப்படி இல்லைன்னா இந்த மூணு ஒன்று கூட வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குன்பா. இப்படி கூட வந்துடலாம். ஆறாம் நம்பர் உள்ளே வரல அப்படின்னா ஆறு பவர் ஒன்றாம் நம்பர் உள்ளே வந்துச்சு அப்படின்னா மூணு ஒன்றுன்னு கூட வந்துடலாம். அதனால பார்த்தீங்கன்னா பார்த்து கவனமாக ட்ரை பண்ணி பாருங்கள். கம்மியாக கூட ட்ரை பண்ணி பாருங்கள், ஓகேங்களா? எனக்கு ஸ்ட்ராங்காக தோன்ற நம்பர் நான் வந்து சொல்லிடுறேன். ஏன்னா நம்ம வந்து ஆறு மணிக்கு மட்டும்தான் நம்ம வந்து ஸ்ட்ராங்காக சொல்லிகிட்ருக்கோம், ஸ்ட்ராங்காக கொடுத்துட்ருக்கோம். அதுவும் நல்ல ஒரு பாஸ் ஆகிட்டுருக்குது. அதனால பார்த்தீங்கன்னா நம்ம ஸ்ட்ராங்காக இன்றைக்கி நம்ம சொல்லியிருந்தோம் ஏ போர்டில் எட்டாம் நம்பர், அதே மாதிரி எட்டாம் நம்பர் பாஸ் ஆகிருக்கு. ஆல் போர்டு தான் மெயினாக ஃபெயில் ஃபெயில் ஆகிருக்கு. நாளைக்கு கண்டிப்பாக ஆல் போர்டு பாஸ் ஆகும் அப்படின்ற ஒரு நம்பிக்கை இருக்குன்பா. மெயினாக வந்து ஆறு மணிக்கு ஆல் போர்டை டார்கெட் பண்ணிக்கன்பா. எனக்கு ஸ்ட்ராங்காக இருக்குது ஆறு மணிக்கு கெஸ்ஸிங் ஸ்ட்ராங்காக இருக்குன்பா. ஆல் போர்டுலேருந்து ஒரு நம்பராச்சும் உள்ளே வரணுன்பா. அடுத்து பார்த்தீங்கன்னா எட்டு மணிக்கான கெஸ்ஸிங் நம்பர் கொடுக்குறேன் பாருங்கள். அதில் பாருங்கள், ஏ போர்டை பொறுத்த வரைக்கும் ஆறு நாலு, பி போர்டை பொறுத்த வரைக்கும் ஒன்று எட்டு, சி போர்டை பொறுத்த வரைக்கும் அஞ்சு ஏழு. அடுத்து பார்த்தீங்கன்னா ஏபிபிசி ஏசிக்கான கெஸ்ஸிங் நம்பர் கொடுக்குறேன் பாருங்கள். அதில் பாருங்கள் ஆறு ஒன்று ஆறு எட்டு ஆறு அஞ்சு ஆறு ஏழு ஒன்று அஞ்சு நாலு ஒன்று நாலு அஞ்சு நாலு ஏழு ஒன்று ஏழு. எனக்கு இந்த ரெண்டு செட்டில் ஸ்ட்ராங்காக தோன்ற நம்பர் பார்த்தீங்கன்னா ஒன்று அஞ்சு அஞ்சு ஒன்றுன்னு வரலாம், நாலு அஞ்சு அஞ்சு நாலுன்னு வரலாம். அடுத்து பாருங்கள் பாக்ஸ் நம்பர் கெஸிங் நம்பர் கொடுக்குறேன் பாருங்கள். பாக்ஸை பொறுத்த வரைக்கும் ஆறு ஒன்று அஞ்சு ஆறு ஒன்று ஏழு ஆறு எட்டு அஞ்சு ஆறு எட்டு ஏழு நாலு ஒன்று அஞ்சு நாலு எட்டு ஏழு. எனக்கு இந்த பாக்ஸில் ஸ்ட்ராங்காக தோன்ற பாக்ஸ் பார்த்தீங்கன்னா நாலு ஒன்று அஞ்சு ஆறு ஒன்று ஏழு. அடுத்து பார்த்தீங்கன்னா ஆல் போர்டு கெஸிங் நம்பர் கொடுக்குறேன் பாருங்கள். ஆல் போர்டை பொறுத்த வரைக்கும் ஒன்று அஞ்சு ஒன்று அஞ்சுலேருந்து ஒரு நம்பர் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குன்னா அவ்வளோ ஸ்ட்ராங்காக தான் கிடச்சிருக்கு. ஒன்று அஞ்சு ஏழு இந்த மூணு நம்பர்லேருந்து ஒரு நம்பர் ஆச்சும் நம்மளுக்கு உள்ளே வரணுன்பா. இல்லைன்னா ரெண்டு நம்பர் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஒன்று அஞ்சு ஏழு இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு அஞ்சு ஏழு ஆறு தானே ரிசல்ட்டு. அஞ்சு ஏழு ஆறு அதுலேருந்து நம்மளுக்கு பார்த்தீங்கன்னா ஒன்று அஞ்சு ஏழு இந்த மூணு நம்பர்லேருந்து ஒரு நம்பராச்சும் உள்ளே வரணும். அப்படி தான் கிடச்சிருக்கு.
இந்த நாலு ஒன்று அஞ்சு அப்படின்ற பாக்ஸும் கொஞ்சம் ஸ்ட்ராங்கு தான், வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குன்பா. ஒன்று அஞ்சு இதுலேருந்து ஒரு நம்பராச்சும் நம்மளுக்கு எட்டு மணிக்கு வந்து, அதாவது இன்றைக்கி எடுத்த ட்ரிக்ஸில் வந்து நம்மளுக்கு கிடச்சிருக்க ஸ்ட்ராங்கான நம்பர் பார்த்திங்கன்னா ஒன்று அஞ்சு கிடச்சிருக்கு, வரதுக்கான வாய்ப்பு இருக்குது. உங்கள் கெஸிங்கில் இருந்தால் ட்ரை பண்ணி பாருங்கள். அப்படி இல்லைன்னா நாளைக்கு ஒரு நாள் வெயிட் பண்ணுங்க நண்பா. ஏன்னா நம்மளுக்கு வந்து புதுசாக தான் நம்ம இந்த இந்த ட்ரிக்ஸ் எல்லாம் வந்து புதுசாக தான் எடுத்திருக்கோம். நம்ம பழைய ட்ரிக்ஸ் கிடையாது. ஃபாலோ பண்ணால் வந்து நம்ம கொஞ்சம் நம்பிக்கையாக சொல்லலாம். புதுசாக தான் எடுத்திருக்கோம். புதுசாக நம்மளுக்கு வெற்றி கிடச்சிருக்கு, அந்த ட்ரிக்ஸில் வெற்றி கிடச்சிருக்கதை வச்சு நம்ம வந்து கொடுத்துருக்கோம். அதனால பார்த்திங்கன்னா நம்மளுக்கு நாளைக்கு நல்ல ஒரு வெற்றி கிடச்சிதுன்னா நம்பிக்கையாக நமக்கு கொடுக்குறதுக்கான வாய்ப்பு இருக்குன்பா. நாளைக்கு கொஞ்சம் ஸ்ட்ராங்காக தான் இருக்குது, வரதுக்கான வாய்ப்பு இருக்குது. உங்கள் கெஸிங்கில் இருந்தாலும் ட்ரை பண்ணி பாருங்கள். இல்லைனா நாளைக்கு ஒரு நாள் வெயிட் பண்ணுங்க நண்பா. நாளை மறுநாள்லேருந்து வின்னிங் கிடைக்க வாய்ப்பு இருக்குன்பா, நாளைக்கு பாஸ் ஆனால். ஓகே நண்பா, அனைவரும் வெற்றி பெற வாழ்த்துக்கள். உங்களோட வெற்றி எனது வெற்றி நண்பா. என்னோட வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஓகே நண்பா, நாளைக்கான ரிசல்ட்டை பார்க்கலாம். பாய்.